theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி audio novel. எழுதியவர் ஸ்ரீராம் விஸ்வநாதன். வாசிப்பது ரெ விஜயலெட்சுமி. அத்தியாயம் 70. எதிரி. முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி தன்னை எதிர்ப்பவர்கள் திறந்து கொள்வதை கவனிக்கத் தொடங்கினான். இது ஏதோ ஒரு மந்திரத்தின் பக்க விளைவாகத்தான் இருக்கும் என்று அவன் யூகித்தான். அந்த மந்திரத்தை கண்டுபிடித்து அதனை சொல்வதை நிறுத்த வேண்டும் என்று திட்டங்கள் தீட்டினான். அவன் கணக்கிட்டு பார்த்ததில் அவன் மொத்தம் 8323 மந்திரங்களை வெவ்வேறு கலப்பில் பயன்படுத்தி கொண்டிருந்தான் என்பது தெரிய வந்தது. இந்த பக்க விளைவுகளை ஏற்படுத்தும் தனி மந்திரமோ அல்லது மந்திர கலவையோ அந்த தொகையில்தான் ஒளிந்து கிடக்கிறது. அவனுக்கு எதிரிகள் அதிக எண்ணிக்கையில் இருந்தனர். அவர்களை பழி வாங்குவது, மூக்குடைப்பது, மண்ணை கவ்வ வைப்பது, அவர்களின் பிறப்பையே கொச்சைப்படுத்துவது என்று பலவிதமான சிற்றின்பங்களை அவன் மிக சௌகரியமாக அனுபவித்து வந்தான். ஒரு தகராறில் அவனது தூரத்துச் சொந்தமான ஒரு குதிரை வியாபாரி மந்திரவாதிக்கு எதிரியானான். அவனை பழிவாங்க குதிரை வியாபாரியின் தாயுடன் அவளது இளமையில் காதல் கொண்டிருந்ததாக ஒரு கதையை ஒரு பயில்வானின் மனதில் ஆழமாக பதித்து விட்டான் மந்திரவாதி. இப்படி பலவிதமான துஷ்ட வேலைகளில் பூரித்து கொண்டிருந்த மந்திரவாதிக்கு திடீரென இந்த பக்க விளைவு ஏற்படத் தொடங்கியது. அவனது எதிரிகள் திறந்து கொள்ள ஆரம்பித்தனர். அவர்களினுள் மந்திரவாதியால் மானசீகமாக புக முடிவது சாத்தியமாக ஆரம்பித்தது. அவர்களின் சிறுநீரகத்தில் இருக்கும் கல்லிலிருந்து அவர்களின் மிக அந்தரங்கமான பாலுறவு கலவி விவகாரங்கள் வரைக்கும் அவனால் உட்புகுந்து அறிந்து கொள்ள முடிந்தது. அவர்களது வாழ்வின் எந்த நாளின் எந்த வினாடியாக இருந்தாலும் மந்திரவாதியால் சிறியதொரு மின்சாரமாக மாறி அவர்கள் மூளையின் நினைவுச் சேமிப்பில் நுழைய முடிந்தது. பக்க விளைவை மந்திர சக்தியாக கருதலாமா என்று மந்திரவாதி பரிசீலித்துக் கொண்டிருந்தான். அப்போது நிகழ்ந்தது ஒரு பின்னடைவு. மைதிலி என்ற பேரழகி ஒரு தகராறில் மந்திரவாதியின் ஆணுறுப்பை அறுத்து விடுவேன் என்று மிரட்டி அவள் அவனது எதிரியானாள். உடனே திறந்தும் கொண்டாள். அவளது கர்ப்பப்பையில் அபாயமான சில கொப்புளங்கள் உள்ளன என்று தெரிந்து கொண்டான் மந்திரவாதி. பிறகு அவளது நினைவில் புகுந்து ஒரு தகுந்த நாளை தேடினான். அவள் சிறுமியாக ஆற்றங்கரையோரம் ஓடிக்கொண்டிருந்த தருணத்தில் ஒரு புளிய மரத்தின் பின் அவளை வாழ்நாளெல்லாம் மனதை முறித்து காயப்படுத்தும் எண்ணத்தில் மந்திரவாதி காத்திருந்தான். மைதிலியை சிறுமியாக பார்த்த மந்திரவாதியின் மனம் முறிந்ததுதான் மிச்சம். உடல், மனம், ஆன்மா, ஒழுக்கம், லாப நட்டம் இவை அனைத்திற்கும் அப்பாற்பட்டு மைதிலியின் மேல் அப்படி ஒரு பெருங்காதல் தோன்றியது மந்திரவாதிக்கு. அந்த சிறுமியை மறித்து வாடவே வாடாத சூரியனின் திசையை துரத்தும் ஒரு ஒற்றை சூரியகாந்தி பூவை பரிசளித்தான் மந்திரவாதி. அவனது எதிரி ஸ்தானத்திலிருந்து விலகிவிட்ட மைதிலி அன்றிரவு அவனை தேடி வந்து மன்னிப்பு கேட்டாள். அவள் இனி திறந்து கொள்ள மாட்டாள் என்று தெரிந்து கொண்ட மந்திரவாதி அந்த பக்க விளைவை எப்படியும் நிறுத்துவதென்ற முடிவை அடைந்தான். பக்க விளைவை நிறுத்த முடியவில்லை என்றால் அவளை பிரியவே பிரியாத நிரந்தர எதிரியாக்கிக் கொள்வது என்றும் முடிவெடுத்தான். மைதிலி அவன் அருகில் வரும்போதெல்லாம் அவனுக்கு இனிமையானவர்களிடமிருந்து வரும் நெடி வந்தது. தன் ஆணுறுப்பை அறுத்து விடுவேன் என்று மிரட்டிய பெண் எப்படி இனிமையானவளாக இருக்க முடியும் என்று அவனுக்கு குழப்பமாக இருந்தது. அவனிடம் அவள் மன்னிப்பு கேட்டபோது அவளது கேசத்தில் ஒரு சூரியகாந்தி பூவை சூடியிருந்தாள். அவளது நெடி தாங்க முடியாமல் அவன் தும்மினான். ஒரே செயலை செய்யக்கூடாது என்று அடம்பிடித்து தம் செயல்களையும் அபிநயத்தையும் மாற்றிக்கொண்டே இருக்கும் ஒரு ஜோடி குரங்கு பொம்மைகள் கீழே விழுந்தன. அத்தியாயம் 70 நிறைவடைந்தது. இந்த அத்தியாயத்தோடு ஸ்ரீராம் விஸ்வநாதன் எழுதிய முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி என்கிற நாவல் நிறைவு பெறுகிறது. தேன்கூட்டிற்காக நாவலை வாசித்தவர் ரெ விஜயலட்சுமி. அன்பின் வணக்கம்.